சார், புரட்டாசி மாதம் பெருமாளை சேவித்து பெருமாள் பிரசாதங்களையும் அவனுடைய பூமாலையும் சேர்த்து திருப்தி அடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டணுமே, எல்லோரும் எதிர்பார்க்குறோம் இல்லையா? பெருமாள் பயன்படுத்தக்கூடிய சங்கு, இந்த சங்கை பற்றி நம்ம நிகழ்ச்சியில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். புரட்டாசி மாதத்தில் சங்கு ஊதிக்கொண்டு, அந்த ஷாவடின்னு சொல்லுவாங்க, அது வேறு எதுக்கு சொல்கிறது, உங்களுக்கு உணர்த்துவதற்காக அந்த சங்கு ஷாவடி வாசி கொண்டு சங்கு ஊதி கொண்டு வருவாங்க கோவிந்தோ அப்படின்னு. கூடுதல் சிறப்பாக அந்த சாம்பிராணியனுடைய அந்த தீபத்தூயை ஏற்றி கொண்டு வருவார்கள். இதெல்லாம் நாளடைவில் குறைந்து கொண்டே வந்துருச்சு. இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்ல வரல, ஏன் எதற்கு என்று தெரிந்து கொள்ளணும். சங்கு, இந்த சங்கை பற்றி சொல்வதற்கு முன்னாடி அறிவியல் சார்ந்த விஷயம், கடலில் ஏற்படக்கூடிய அசுத்தம் அழுக்குகளை நீக்கிறதுக்கு சங்கு, சோவி, சிப்பி பிரதானமாகப்படுது. இந்த சங்கு தான் அதை நீக்கிறது. சுண்ணாம்பு கலவையினால் ஆக்கப்பட்டது தான் அந்த சங்கு. இந்த சங்குல வெண் சங்கு, வலம்பொறி, இடம்பொறி இப்படி ஏகப்பட்டது இருந்தாலும் கடவுளால் படைக்கப்பட்டக்கூடியது உண்டு. வலம்பொறி அப்படிங்கிறதெல்லாம் இடையில வந்தது. காலங்காலமாக இடம்பொறி விநாயகர் தான் நிறையா இருந்தார். நம்ம முன்னோர்கள் வலம்பொறி தான் பிரச்சனை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க, இடம்பொறி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை பற்றி சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். இந்த சங்கு பெருமாள் பயன்படுத்துவது எதற்கு தெரியுமா? ரொம்ப கோபம் கொடுமையாக இருந்தால் பிரதானமாக அமைதியாக இருப்பா தம்பி, அமைதியாக இரு, நீ சண்டை போட போறியா, யோசித்து சிந்திச்சு செய், சமாதானமான வாழ்க்கை வெள்ளை கொடி பறக்குது, ஆனால் நீ ஊதுற பெருசாக்காத அப்படின்னு ஊதுவதற்காக தான் கீதையில் கூட கண்ணன் வந்து சங்கு ஊதுறதா இருக்கும். இது நகைச்சுவையாக இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனந்த் ஆழ்வார் பேசுகிறார் அப்படின்னு. இந்த சங்குக்கு அவ்வளோ பவர் உண்டு. இந்த சங்கு வாஸ்து தோஷம், இதை பற்றி நிறைய விளக்கங்கள் சொன்னாலும் இந்த சங்கு சாவடி ஊற்றிட்டு வராங்க. பெருமாள் புரட்டாசி சனி கும்பிடும் பொழுது பிரசாதங்கள் கோவிந்த நாமம் சொல்லணும், சங்கு ஊதுவது மிக மிக முக்கியம். இந்த சங்கு ஊதுங்கிறது வந்து தூய தமிழ் சொல், இதை வந்து இட்டு கட்டி பேசிட்டாங்க. சங்கு வாத்தியம் அப்படின்னு அதுக்கு பேர். ஏன் சங்கு ஊதணும்? எனக்கு அப்பனை பிடிக்கல, அம்மையை பிடிக்கல, குழந்தைய பிடிக்கல, தாயை பிடிக்கல, பொண்டாட்டியை பிடிக்கல. இப்போ நிறைய வீட்டில் பொண்டாட்டி பிடிக்காமல் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா இந்த சங்கு ஊதி சாமி கும்பிடணும். அடுத்து ஏழுமலையானுக்கு பிடிச்ச வாத்தியத்தில் சங்கு வாத்தியம் உண்டு. இன்னைக்கு இப்போ ஒரு 9 வருஷமாக நிறைய ஆலயங்களில் சங்கு வாத்தியம் வாசிக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலையாருக்கும் உண்டு. அதுக்கு அது சைவத்தில் என்னங்கிற அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில முதன்மையாகப்பட்டது பெருமாளுக்கு இருக்கக்கூடிய சங்கு. சங்கு சங்கு சக்கரதாரி அப்படின்னு அவருக்கு பேர். இந்த சங்காகப்பட்டது ஊதும் பொழுது பெருமாளுக்கு பிடித்ததெல்லாம் செஞ்சாதான் பெருமாள் உங்களுக்கு பிடிப்பானா. இப்போ நான் இருக்கிறேன், எப்படி எனக்கு வந்தால் காஃபி பிடிக்குமோ அந்த மாதிரி பெருமாளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணுமா. பெருமாள் இப்போது வீதி திருவண்ணாமலையில் வேங்கிக்கால்னு ஒரு பகுதியில் வந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, இங்கே எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, எந்த வீட்டுக்கு போகணும்னு அவர் யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது சங்குநாதம் கேட்டவுடனே படக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்துருவானா. முதல் இங்கே போடா என்னடா, ஏன்னா இசைக்கு மயங்காதவர் யாரும் இல்லைன்னு அர்த்தம். அதனால அந்த சங்கு ஒரு கால் நம்மளால சங்கு ஊத முடியல சார், வீட்டில் சங்கு வாங்கி வைக்கலை, அல்லது எப்படின்னு தெரியல, அல்லது கூச்சமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு முக்கியமாக நவீன காலத்தில் மனமுறையை சாமி கும்பிட்டு ஓம் நமோ நாராயணா சொன்னாலே போதும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சங்கு ஊதி வராங்க இல்லைங்களா, அவங்களையாவது ஒரு நிமிஷம் நின்று உங்கள் வாசலில், வீட்டுக்குள்ளே விடாட்டினாலும் வாசலில் நின்று ஊட சொல்லுங்கள். உங்களுடைய துர்சக்திகள் போயிடும், உங்கள் வீட்டு மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போயிடும், கண் எரிப்பு போயிடும். உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் இருந்தால் அன்றோடு அந்த சங்கு வாத்தியம் கேட்ட பிறகு எல்லாம் விழுந்தடிச்சு ஓடி போயிருமா கடந்து. குறிப்பாக பெருமாளுடைய கணங்கள்லாம் வந்துருமா. பெருமாளுடைய கணங்கள் யார்? ஆஞ்சநேய பகவான் வந்துருவாராம், அடுத்து கருட பகவான் வந்துருவாராம், சங்கு சக்கரக்கூடிய சக்கரத்தாழ்வார் வந்துருவாராம், சக்கரத்தாழ்வாருடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்துருவாராம். உங்கள் மனதுக்கு பொறுமையும் நிதானமும் நான் யாருங்கிறத விளக்க வச்சு, மேலும் குறிப்பாக சங்கு வாத்தியமாக வாசிச்ச சரி சங்கடப்படாத வாழ்க்கையை கொடுக்குறேங்கிறார். அதுக்கு தான் சங்கு வாசிங்க. சங்கடப்படாத வாழ்க்கை வேணுமா, சந்தோஷமான வாழ்க்கை வேணுமா, தயவு கூர்ந்து புரட்டாசி மாதம் சங்குநாதம் சொல்லக்கூடிய சங்கு வாத்தியங்கள் ஊதி கும்பிடும் பொழுது மேலும் நற்பலனை கும்பிடும். என்னுடைய நோக்கம் சங்கு வாசிச்சு தான் ஆகணும், எல்லாரும் சங்கு ஊதுங்கன்னு சொல்றது அல்ல. இதிகாசங்களையும் புராதனங்கள்லையும் கடவுள் கையில் வைத்திருக்கக்கூடிய சங்கும், நான் நாமாவளியில மட்டும் சங்கு சக்கரதாரின்னு சொல்றது மட்டுமே அதில் இவ்வளோ அர்த்தம் இருக்குது. நிகழ்கால வாழ்க்கையில சங்கு எவ்வாறாக பயன்படுகிறது பல வகையில் உங்களுக்கு உணர்த்தியிருந்தாலும் பெருமாளுடைய சங்கை பார்த்து ஆண்டாளே பாடியிருக்கிறான்னா நாமெல்லாம் எப்பேற்பட்டவரும் கிட்ட பெருமாள்கிட்ட நெருங்க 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 போதும், இன்னொரு பிறவி வேண்டாம், இன்னொரு ஜென்மா வேணாம், இந்த பிறவிலே என் கருமா தொலையணுங்கிறதுக்காக தான் அத்தனை பேரும் நம்ம சரணடைகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நான் நேரடியாக சன்னியாசியாக போகிறேன், நான் நேரடியாக ஆழ்வாராக போகிறேன், நான் நேரடியாக என்னை மாய்த்து கொள்ள போகிறேன், நான் நேரடியாக பெருமாள்கிட்ட சரணடைய, நான் ஒரு காலமும் பெருமாளை ஏற்றுக்க மாட்டான். இல்லற வாழ்க்கையை பூர்த்தி செய்து தன்னை நம்மை வந்திருந்த மனைவிக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் தன்னுடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் தன்னுடைய தான பாக்கியத்தையும் நிறைவு செய்யணும். அதுக்கு பொருளாதாரம் வேண்டும். அந்த பொருளாதாரத்தை கொடுக்கறனால தான் ஏழுமலையான். அதனால தான் அவனே பிச்சை எடுக்குமா பெருமாள்னு சொல்லுவாங்க. அவனே குபேரன்ற பிச்சை நம்ம எல்லாத்திட்டையும் வாங்கி அவன் குபேரனுக்கு அடைச்சாலும் நீ பிச்சை எடுக்காத வாழ்க்கையை தரண்டாங்கிறனால தான் நம்ம எல்லாம் திருப்பதியை பணக்கார சாமின்னு தேடி போகிறோம். அப்போ அவன் எதுக்கு பணத்தை கொடுக்குறான்? நீ பணக்காரனாகி திருப்பி ஆட்டம் போட்டு இல்லைன்னு ஒன்று என்கிட்ட வான்னு சொல்கிறதுக்காக அல்ல அல்ல. நீங்கள் வந்து என்னை வணங்குனீர்கள், உங்களுடைய பிறவி கடனை ஏற்பதற்கு உங்களுக்கு பொருளாதாரம் தேவை, இந்த பொருளாதாரத்தை தருகிறேன், இதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் மனசாட்சிக்கு விரோதமாகவும் நடந்து கொண்டால் திருப்பி என்னை நினைத்தாலே போதும், இதோ இந்த ஏழுமலை வர வேண்டாம், நினைத்த உடனே உங்களுக்கு பிறவா மரம் கொடுக்குறேங்கிறது தான் அந்த ஏழுமலையானுடைய கருணை. அந்த ஏழுமலையானுடைய கருணைக்கு பிரதானமாக உதவுவது தான் இந்த சங்குன்னு சொல்லக்கூடியது. அந்த சங்கு நாதத்தில் குறிப்பாக ஒரு வாதம் விடுதுன்னா அது சாவடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு 1000 பேர் இருக்குது. தூய தமிழில் சொன்னால் சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த சாவடி வாத்தியங்களை வாசித்து கோவிந்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிங் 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 கோவிந்தோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கு ஊதும் பொழுது முதலிலாக இசைக்கக்கூடிய அந்த பித்தளை மணியில் வாசக்கூடிய விஷயங்கள் உங்கள் மகளை ஒருமுகப்படுத்தும். எவ்வாறாக கோயிலில் மணி அடித்தோன்னே எல்லாரும் திரும்புகிறோமா?
அந்த மாதிரி ஒருமுகப்படுத்தும். அடுத்து கோவிந்தோ அப்படின்னு உடனே பெருமாள் வரப்போகிறான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சங்கு ஊதுறப்போ பெருமாள் வந்துட்டான்டா, நான் கெட்டதெல்லாம் விட்டுறேன்டான்னு அர்த்தம். அதனால் சங்கு ஊதிட்டு இதுனா அடுத்ததாக அவங்க வாசிக்கிறதுல ஒரு நெறிமுறைப்படுத்துவாங்க. நம்ம வந்து அவங்கள பார்க்கலையோ அல்லது நம்ம ஏதோ யோசிச்சு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த சங்கை ஊதிக்கொண்டே வாசிப்பாங்க. பெருமாள் வரப்போகிறேன், பெருமாளுடைய பக்தன் இருந்திருக்கிறேன், அடியாருக்கும் அடியேன்னு சொல்லி ஊதிக்கொண்டே வாசிப்பாங்க. அப்பையும் நம்ம கவனிக்கலை அப்படின்னா அந்த ரெண்டையும் வாசிக்கிறதையும் இந்த சங்கையும் கையில் வைத்துக்கொண்டு கோவிந்தோ கோவிந்தோன்னு சொல்லிக்கொண்டு தம்மை திரும்பி பாரா முகம் கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த வாத்தியத்தில் கூட இவ்வளோ வழிபாட்டு முறைகளை இந்த கிராமத்து ஜனங்களாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம கூர்ந்து கவனிக்க நேரம் இல்லை. அப்போ உங்கள் இல்லம் தேடி நீங்கள் பிச்சை எடுத்து பெருமாளுக்கு போகிறத காட்டிலையும் சங்கு சாவடி வாசிக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அரிசியும் உங்களால் முடிஞ்ச தானத்தை கொடுத்து உங்கள் ஜென்ம பாவத்தையும் கர்மாவையும் தொலைச்சு அதெல்லாம் காட்டிலையும் கோயிலுக்கு போகும் பொழுது வலம்பொறி இல்லாட்டினாலும் சுமாரான சங்குகளை வாங்கி இடம்பொறி சங்களாக வீட்டில் வாங்கி வச்சு தங்களுடைய வம்சவழி பிள்ளைகளுக்கும் செய்யும் பொழுது சங்கு நாதம் ஒலித்த வீட்டில் சந்தோஷமான வாழ்க்கையும் சங்கடமற்ற வாழ்க்கையும் சந்தோஷமே மிகுதியாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய அருகொலையும் கண்ணனாகவும் நீங்கள் கண்ணனை நினச்சா கண்ணனாகவும், வண்ணனா நினச்சா வண்ணனாகவும், மன்னனா நினச்சா மன்னனாகவும் பெருமாளை உங்கள் வீட்டிலே தக்க வைக்கணும்னா சங்குநாதமே முதன்மைப்படும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக் நாடுமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.